வணக்கங்க. 27/6/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் தெளிவாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகள் மாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கான எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்றைக்கி அந்த பதிவில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு அந்த அன்றைக்கி இருக்கிற மாடுகள் கன்றுகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு உறுதி பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ நம்ம தெளிவான விளக்கம் சொல்கிறோம். அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காங்கேயம் குறா காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, தொப்புள் துளி கூட இறக்கம் இல்லைங்க. தாடை இறக்கம் இல்லை. நல்ல கொம்பு தலையில் நல்ல காலக்கண்ணாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வயது 8 மாதங்கள், சுழி சுத்தமான குறா காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. உங்களுடைய தேவை எதுவோ அதற்கு நீங்கள் ஏற்ற மாதிரி கண்ணை பக்குவமாக வளர்த்திக்கலாமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. உங்கள் இடத்துக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக 2 மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கம் செய்யுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கேறி எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் 2 நேரம் அடர் தீவனம் வந்து கரெக்டாக வைங்க கண்ணுக்கு. அதாவது மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்க ஒரு 5 to 10 kilo வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ ஒரு முன்னாடி நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு போட்டு ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரை, 50 கிராம் கல் போட்டு பெசர் நாப்பில் உருண்டையாக வைங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் நல்லா சாப்பிடுங்க. 2 நேரம் நல்லா சாப்பிடுங்க. தவிடு உருண்டையாக பிணைஞ்சு வைங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு குடிச்சிக்கும். கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி, அதாவது மினரல் மிக்சர் சால்ட் அப்படின்ட்டு 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடலாம். அது வேணுங்கிற அளவுக்கு நக்கி சாப்பிட்டுக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 6 மாதமான சுழி சுத்தமான கருடமுக காரி காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 6 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கருடமுக காரி காளை கன்று.
வண்டி ரேஸு உழவுக்கு ஏற்ற தெளிவான கன்று, நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. கருடமுக காரி காலக்கன்று வேணும், நல்ல குவாலிட்டியான கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 15,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு கன்றில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் இருக்கிற நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட 1க்கு 2 முறை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அவங்கள கேட்காம அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மறுபடி 2 நாள் கழித்து 4 நாள் கழித்து வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாடோ கண்ணை எங்களால் மறு விற்பனை செய்ய முடியறதில்ல. அதனால தான் ஒவ்வொரு முறையும் இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் நம்ம குறிப்பிடுறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஓங்கோல் கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கண்ணு குடல் புழு நீக்க மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. நல்ல தவிடு தண்ணி குடிக்குதுங்க, வயிறு ரொம்ப தெளிவாக குடிச்சிக்குது. ஓங்கோல் கன்று, கிடாரி கன்று, 8 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. தெளிவான ஒரு ஓங்கோல் கிடாரி கன்று, 8 மாதமான கன்று, விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் நம்ம பேஜையும் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 வருடங்களான சுழி சுத்தமான பல் போடாத நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. வயசு 18 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் வால் இறக்கத்தோட நல்ல கூர்வாரான கிடாரி கன்று. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. தாய் மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு, தெளிவான ஒரு கிடாரி கன்று, நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க, நல்ல அழகு லட்சணத்துலேயும் இருக்குது, நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் வந்து சேருங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறல. காங்கேயத்தில் ஒரு குவாலிட்டியான மயிலக்கிடாரி வேணும், 1.5 வயசில் பல் போடாமல் தெளிவான கண்ணாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 33,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு சந்தேகங்கள் விளக்கங்கள்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல குவாலிட்டியான மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாது. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கன்று. நல்ல இரட்டை திமிழ், நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குது. இதனுடைய விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. காங்கேயமில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று, பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று, பால் வர்க்கமான கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. வயசு 7 மாதம், சுழி சுத்தம், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.